சோளிங்கர் அருகே போக்குவரத்துக்கு இடையூறாக சாலையின் குறுக்கே நடப்பட்டிருந்த கம்பங்களை காவல்துறை பாதுகாப்புடன் அகற்றி வருவாய்த்துறை அதிகாரி நடவடிக்கை மேற்கொண்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரை அடுத்த கொடைக்கல் ஊராட்சிக்கு உட்பட்ட தளவாய் பட்டடை குளம் அருகே ஏரிக்கு செல்லும் ஓடை கால்வாய்க்கு இருபுறமும் நூற்றுக்கணக்கான ஏக்கர் விளைநிலங்கள் உள்ளன. இந்த நிலங்களுக்கு செல்ல ஓடை கால்வாயின் கரையில் அமைக்கப்பட்டுள்ள பாதையை விவசாயிகள் பயன்படுத்தி வந்தனர். இந்நிலையில் தனிநபர் ஒருவர் பாதையை ஆக்கிரமித்து குறுக்க கம்பங்களை நடப்பட்டதால் விவசாயிகளுக்கு சிரமம் ஏற்பட்டது. இந்நிலையில் சாலையில் நடப்பட்ட தடுப்பு கம்பங்களை அகற்றக் கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறை தீர்வு நாள் கூட்டத்தில் விவசாயிகள் சங்கம் சார்பில் மனு அளிக்கப்பட்டது. அதன் பேரில் ஆட்சியர் பிறப்பித்த உத்தரவுப்படி சோளிங்கர் வருவாய்த்துறை அதிகாரிகள் போலீஸ் பாதுகாப்புடன் சாலையில் நடப்பட்டு இருந்த கம்பங்களை JCB இயந்திரத்தின் மூலம் அதிரடியாக அகற்றி சாலையை சீரமைத்தனர்.